உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலான், கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி வர நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட குறிப்பு, அஸ்வினி அல்லது மூலம் நட்சத்திரத்தில் சிவசக்தி விநாயகர் உள்ள ஆலயத்திற்கு சென்று அலங்காரம் செய்து வெள்ளை, நீலம், சிவப்பு மூன்று நிறங்கள் கலந்த வஸ்திரத்தை விநாயகருக்கு அணிவித்து மூன்று விதமான நைவேத்தியங்கள், இனிப்பு, உரைப்பு மற்றும் கார்ப்பு மோதகத்தை அர்ப்பணித்து வழிபட்டு வந்தால் உத்தியோகத்தில் எதிர்பார்த்த இடமாற்றம் வந்து சேரும். அன்பர்கள் இதை தியானித்து அவரை தொடர் நிலையில் வணங்கி வர வாழ்க்கையில் அற்புதங்கள் தெரியும். இரண்டாவது பகுதியிலே நாம் எடுத்துக்கொண்ட தலைப்பு பஞ்சாங்க குறிப்பு. இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, கிழமை சனிக்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் ஆவணி ஒன்று, அதாவது tamil மாத பிறப்பு. விஷ்ணுபதி புண்ணிய காலம், திரு கோஷ்டியூர் சௌமிய நாராயணர் உற்சவம், சனி பிரதோஷம், நந்தீஸ்வரர் வழிபாடு, கருட தரிசனம் நன்று, மழை பெய்ய வாய்ப்பு. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்திலிருந்து எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, பிறகு பத்து நாற்பத்தி ஐந்திலிருந்து பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, பிறகு நான்கு நாற்பத்தி ஐந்திலிருந்து ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை, யமகண்டம் மதியம் ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை, குளிகை காலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது வரை. இன்றைய திதி திரியோதசி, நள்ளிரவு கடந்து அதிகாலை நான்கு நாற்பத்தி ஆறு வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் பூராடம் காலை பத்து முப்பத்தி ஐந்து வரை. யோகம் சித்த யோகம், சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று கீழ் நோக்கு நா. இன்று சந்திராசிரமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் ரோகிணி, மிருக சீரிடம். சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி ரிஷப ராசி மற்றும் மிதுன ராசியாகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள்.
இப்பொழுது மூன்றாவது பகுதியை நாம் பார்க்க இருக்கின்றோம். இந்த பகுதியின் பெயர் பரிகாரங்களும் பலன்களும். உலக பிரசித்தி பெற்றது, பாராட்டை பெற்றது, புகழ் பெற்றது. நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால், ஒருவர் ஏழு ஏழு ஜென்மங்கள் ஏழு ஜென்மங்கள் தொடர்ந்து புண்ணியம் செய்திருந்தால் மட்டுமே அவர்களுக்கு ருத்ராட்சிரம் கழுத்தில் அணியும் பாக்கியம் கிடைக்கும். அல்லது இந்த ஜென்மத்திலே மகா புண்ணியம் செய்திருக்க வேண்டும். அப்படி செய்திருந்தால் மட்டுமே அணிவதற்கு இறைவன் கருணை செய்வார். இவ்வுலகில் பிறந்த அனைவரும் ருத்ராட்சம் அணிந்து கொள்ளலாம். ஜாதி மதம் பேதம் இல்லாமல் யார் வேண்டும் என்றாலும் அணிந்து கொள்ளலாம், பயப்பட வேண்டாம். ருத்ராட்சத்தின் மகிமை இன்று பலரும் உணர்ந்துள்ளனர். பலர் யுக பல யுகங்களாக ஆன்மீக அன்பர்களுக்கு பல்வேறு வகை ருத்ராட்சம் பலனை கொடுத்து கொண்டிருக்கிறது. அது தோன்றிய வரலாறு என்பது மிகவும் இனிமையானது. முன்னொரு காலத்திலே நாரத முனிவருக்கு ஒரு பழம் கிடைத்தது. அப்பழத்தை அவர் மகாவிஷ்ணு காண்பித்து, இது என்ன பழம், இப்பழத்தை இதுவரை நான் பார்த்ததே இல்லையே என்று கேட்டார். அதற்கு மகாவிஷ்ணு, நாரதா, பூர்வ காலத்தில் திரிபாசுரன் என்ற அரக்கன் இருந்தான். அவன் சர்வ வல்லமை படைத்தவனாகவும் பிரம்மனிடம் வரம் பெற்றவனாகவும் இருந்தான். அந்த கர்வத்தினால் சர்வ தேவர்களை துன்புறுத்தினான். அப்போ தேவர்கள் அனைவரும் என்னிடம் வந்து அந்த அரக்கனை அழிக்குமாறு வேண்டினார்கள். நான் அனைவரையும் அழித்து கொண்டு சிவபெருமானிடம் முறையிட்டேன். அப்பொழுது சிவபெருமான் தேவர்களின் அனைவருடைய சக்தியை ஒரே சக்தியாக மாற்றி ஒரு வல்லமை படைத்த ஆயுதம் ஒன்றை உண்டாக்கினார். அந்த ஆயுதத்தின் பெயர் அகோரமாகும். தேவர்களை காக்க திரிபு திரிபுரா சுர சூரனை அழிக்க கண்களை மூடாமல் பல ஆயிரம் வருடங்கள் அகோர அஸ்திர நிர்மாணத்திற்காக சிவபெருமான் தியானம் தவம் சிந்தனையில் இருந்தார். அப்போது மூன்று கண்களையும் அவர் மூடும் பொழுது பல ஆண்டுகள் மூடாமல் இருந்ததால் மூடுவதால் மூன்று கண்ணில் இருந்தும் கண்ணீர் சிந்தியது. அந்த கண்ணீர் பூமியில் விழுந்து ருத்ராட்ச மரமாக உண்டானது. அந்த ருத்ராட்ச மரத்தில் இருந்து விழுந்த பழம்தான் இது என்று மகாவிஷ்ணு நாரதர் கூறினார். பக்தியுடன் அதை அணிபவரும் எப்பொழுதும் கண்போல் காப்பாற்றப்படுவார் என அனைவரும் ஒரு ஐந்து முகம் ருத்ராட்சம் கழுத்தில் எப்பொழுதும் கண்டிப்பாக அணிந்திருக்க வேண்டும். அப்படியானால் யார் வேண்டுமானால் ருத்ராட்சம் அணியலாமா? ஆமாம், ருத்ராட்சத்தை யார் வேண்டுமானால் அணியலாம். எல்லா நேரத்திலும் அணிந்திருக்கலாம். நீர் பருகும் பொழுது, உணவு உண்ணும் போது, தூங்கும் பொழுது, இல்லறத்தில் ஈடுபடும் போது, பெண்கள் மாதவிடாய் காலத்திலும் இறப்பு வீட்டுக்கு போகும் போதும் எல்லா காலத்திலும் ருத்ராட்சம் அணிந்திருக்கலாம், அணிந்திருக்க வேண்டும் என்று சிவபுராணம் தெரிவிக்கிறது. சிறுவர் சிறுமியர் ருத்ராட்சம் அணிவதால் அவருடைய படிப்பு திறமை பளிச்சிடும். ருத்ராட்சத்தை பெண்கள் அணிந்தால் தீர்க்க சுமங்கலியோடு மஞ்சள் குங்குமத்தோடு வாழ்வார்கள். இதனால் அவர்களுடைய கணவருக்கும் தொழிலில் மேன்மையும் வெற்றியும் இல்லத்திலே லட்சுமி கடாட்சமும் நிறைந்திருக்கும். பெண்கள் கண்டிப்பாக ருத்ராட்சம் அணிய வேண்டும்.
எல்லா காலத்திலும் எல்லா வயதினரும் எல்லா நேரங்களிலும் அணிந்து கொண்டே இருக்கலாம். இதனால் பாவமோ தோஷமோ கிடையாது. ருத்ராட்சம் நமக்கு நன்மையை மட்டுமே செய்யும். இந்த செய்தியை பெற்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, நீங்கள் சிந்தித்து நடந்து கொண்டால் சிவபெருமானுடைய அந்த கடாட்சம் உங்களுக்கு கிடைக்கும். நான்காவது பகுதியாக இருக்கின்ற இந்த பகுதியிலே ஜோதிட சிறுகுறிப்பு என்ற ஒரு பகுதியாக இதை நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஒன்னாம் பாவம், இரண்டாம் பாவம், மூன்றாம் பாவம், நான்காம் பாவம், இப்போது ஐந்தாவது பாவத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். லக்னத்திலிருந்து எண்ணி வர ஐந்தாவது இடத்திலே சனி இருக்க கடுமையான புத்திர தோஷம் உண்டாகும். குழந்தை பாக்கியம் ஏற்படாமல் தடை செய்யும். மீறி குழந்தை பிறந்தால் ஆண் குழந்தை அமையாது, அதிகமாக குழந்தைகள் பிறக்காது. ஆனால் சனி ஆட்சி உச்சம் பெற்றால் ஜாதகருக்கு நன்மை உண்டாகும். ஐந்திலே ராகுவோ அல்லது கேதுவோ இருந்தால் புத்திர தோஷம் உண்டாகும். அதுவே நாகதோஷம் என்று அழைக்கப்படுகிறது. ஐந்தில் கேது, கேது ஐந்திலே இருக்க உடலிலே அறுவை சிகிச்சை அவசியம் நடைபெறும். குழந்தை பாக்கியம் தடைபடும். ஆனால் குழந்தை பிறந்தால் எந்த பிரச்சனையும் தராது. அதிக ஞானம் புத்தியுடைய குழந்தைகள் பிறக்கும். இதனுடைய தொடர்ச்சியை நாளைய தினம் புதன் இருந்தால் எப்படி, சந்திரன் இருந்தால் எப்படி, சூரியன் இருந்தால் எப்படி என்று நாம் பார்க்க இருக்கின்றோம். இந்த பகுதியை நிறைவு செய்து இப்பொழுது அடுத்த பகுதிக்கு நாம் செல்ல இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியிலே நாம் பார்க்க இருப்பது கோச்சார பகுதி. இதிலே தலைப்பு என்னவென்றால், சுக்கிரனின் நட்சத்திர பெயர்ச்சி ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு முதல் இந்த மூன்று ராசிகளுக்கு நிதி நிலையில் உயர்வு ஏற்பட போகிறது. ஜோதிடத்தில் அசுரர்களின் குருவாக கருதப்படுவர்தான் சுக்கிரன். இந்த சுக்கிரன் அழகு, ஆடம்பரம், செழிப்பு, காதல் ஆகியவற்றின் காரணியாவார். இந்த சுக்கிரன் மாதம் ஒரு முறை ராசியை மாற்றுவதோடு பதினோரு நாட்களில் நட்சத்திரத்தையும் மாற்றுவார். இப்படி சுக்கிரனின் நிலையில் மாற்றம் ஏற்படும் போது அதனால் தாக்கம் அனைத்து ராசிகளிலும் காணப்படும். தற்போது சுக்கிரன் சிம்ம ராசியிலே பயணித்து வருகிறார். இந்த நிலையிலே ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி சுக்கிரன் உத்திரம் என்ற நட்சத்திரத்துக்கு பயணிக்க இருக்கின்றார். இந்த நட்சத்திரத்தில் சுக்கிரன் செப்டம்பர் இரண்டாம் தேதி வரை இருக்கும். இருபத்தேழு நட்சத்திரங்களில் உத்திரம் நட்சத்திரமானது பன்னிரெண்டாவது நட்சத்திரம். இந்த உத்திரம் நட்சத்திரத்தினுடைய அதிபதி சூரியன். இந்த சூரியனின் நட்சத்திரத்தில் சுக்கிரன் செல்வதால் அதனுடைய தாக்கம் அனைத்து ராசிகளிலும் காணப்பட்டாலும் மூன்று ராசிக்காரர்களுக்கு அதர்ஷ்டமானதாக இருக்க போகிறது. இப்போது சுக்கிரன் உத்திரம் நட்சத்திரத்துக்கு செல்வதால் அதர்ஷ்டம் பெறும் ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை காணும். முதலிலே rishabam, சுக்கிரனின் நட்சத்திர பெயர்ச்சியானது ரிஷபராசிக்காரர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். பல நாட்களாக முடிவடையாமல் இருந்த வேலைகள் முடிவடையும் மற்றும் நிதி நிலையிலே உயர்வு ஏற்படும். இதுவரை தொழிலில் இருந்த அழுத்தம் குறையும். வணிகர்கள் புதிய திட்டங்களால் நல்ல லாபத்தை பெறுவார்கள். வியாபாரிகளுக்கு வியாபாரம் பெருகும். நிதி நிலையில் உயர்வு ஏற்படும். புதிய வருமான ஆதாரங்களை திறக்கப்படும். நிறைய பணத்தை சேமிக்க முடியும். உறவுகளை பொறுத்தவரை இனிமையாக இருக்கும். வாழ்க்கை துணையுடன் உறவு வலுப்பெறும். அடுத்தது கும்பம். கும்ப ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் நட்சத்திர பெயர்ச்சியானது சாதகமாய் இருக்கும். தொழிலில் பல வெற்றிகளை பெறுவீர்கள். பல புதிய வேலை வாய்ப்புகள் தேடி வரலாம். பணிபுரிபவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை கிடைக்க வாய்ப்பு உள்ளது. மேலும் அலுவலகத்தில் உடன் வேலை செய்பவர்கள் ஆதரவு கிடைக்கும். வியாபாரிகளுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். போட்டியாளருக்கு கடுமையான போட்டியை கொடுப்பீர்கள். நிதி நிலை நன்றாக இருக்கும். நிறைய பணத்தை சேமிக்கும் வாய்ப்புகள் கிடைக்கும். ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்கும். அடுத்தது meenam. மீன ராசிக்காரர்களுக்கு சுக்கிரனுடைய நட்சத்திர பெயர்ச்சியானது பல நன்மைகளை வழங்கும். இக்காலத்தில் வாழ்க்கையில் நல்ல வளர்ச்சியை காண்பார்கள். சிலருக்கு எதிர்பாராத நிதி நன்மைகள் கிடைக்கும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். தொழிலில் நல்ல லாபத்துடன் வெற்றியும் காண்பார்கள். வியாபாரிகளுக்கு எதிர்பாராத அளவிலே லாபம் கிடைக்கும். இதுவரை சந்தித்த பல பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். வாழ்க்கை துணையுடன் இணைப்பு அதிகரிக்கும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, கருத்துக்கள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். அன்பருடைய கனிவான கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் சொல்லப்படுகிறது. அதனுடன் பஞ்சாங்க பலன், பரிகாரங்களும் பலன்களும், கோச்சார பலன், ஜோதிட சிறு குறிப்பு, ராசி பலன் என்பதெல்லாம் இணைத்து ஆறு பகுதிகளாக வழங்கி வருகிறோம். இதை நீங்கள் கேட்டு உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருகை வையகம் என்ற முறையிலே இயங்கி உங்களுடைய புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை சேர்த்து கொள்ளலாம் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய். இதனுடைய அடுத்த பகுதியாக திகழ்கின்ற ஆறாவது பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கிறோம். முதலிலே மேஷராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும். உறவினர்கள் வகையிலே சில சங்கடங்களை சமாளிக்க வேண்டியது இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகள் பொறுப்பாக நடந்து கொள்வது மகிழ்ச்சியை தரும். அலுவலக பணிகளை குறித்த நேரத்தை முடிப்பதில் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கும். நட்சத்திர பலன்.
அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும். உறவினர் வகையிலே சில சங்கடங்களை சமாளிக்க வேண்டியது இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பிள்ளைகள் பொறுப்பாக நடந்து கொள்வது மகிழ்ச்சியை தரும். அலுவலக பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பது சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கும். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு மாலை ஐந்து மணி வரை சந்திராஷ்ட தின தீட்சணை தொடர்வதால் எதிலும் கவனமாக இருக்க வேண்டும், ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும், மௌனியாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. சந்திராஷ்ட தின தீட்சணை குறைப்பதற்கு மதுரை மீனாட்சி அம்மனின் தொடர்நிலை வழிபாடு இவர்களுக்கு உதவி செய்யும். ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு மீனாட்சி அம்மனுடைய அருளால் சந்திராஷ்ட தின தீட்சணை கட்டுப்படும் மட்டும். மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு மாலை ஐந்தரை மணிக்கு மேல் சந்திராஷ்டம் தொடங்க இருப்பதால் எதிலும் கவனமாக இருக்க வேண்டும், ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். கவன சிதறல்கள் கூடாது. வாகனங்களை குறிப்பாக இயக்கும் பொழுது சந்திராஷ்ட தின தீட்சணியை குறைப்பதற்கு திருப்பதி வேங்கடநாதனை வணங்க வேண்டும். அவ்வாறு செய்வதன் மூலம் மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சணை கட்டுப்படும் மட்டுப்படும். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தாய் வழி உறவில் எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். உங்கள் முயற்சிக்கு வாழ்க்கை துணையின் ஒத்துழைப்பு கிடைக்கும். எதிர்பாராத பண வரவுக்கு வாய்ப்பு உண்டு. பிள்ளைகளால் பெருமை உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். குடும்ப பெரியவருடைய ஆலோசனை பயனுள்ளதாக இருக்கும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் கூடுதலாக இருக்கும். சக வியாபாரிகளுடைய உதவி செய்வார். நட்சத்திர புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாய் வழி உறவிலே எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். உங்கள் முயற்சிக்கு வாழ்க்கை துணையின் ஒத்துழைப்பு கிடைக்கும். எதிர்பாராத பண வரவுக்கு வாய்ப்பு. பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளால் பெருமை உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். குடும்ப பெரியவருடைய ஆலோசனை பயனுள்ளதாக இருக்கும். ஆயிலின் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வியாபாரத்தில் விற்பனையும் லாபம் கூடுதலாக இருக்கும். சக வியாபாரிகள் உதவி செய்வார். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். காரியங்கள் அனுகூலமாகும். சகோதரர் கேட்கும் உதவியை செய்வீர்கள். மாலையில் உறவினர்கள் வருகையால் குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். புதிய டிசைனில் ஆடைகள் வாங்கும் வாய்ப்பு ஏற்படும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். நண்பர்கள் உதவி கேட்டு வருவார்கள். பிள்ளைகளின் விருப்பத்தை நிறைவேற்றி வியாபாரத்தில் பணியாளர்கள் ஒத்துழைப்பு கிடைக்கும். லாபம் எதிர்பார்த்தபடியே இருக்கும். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு காரியங்கள் அனுகூலமாகும். சகோதரர் கேட்கும் உதவியை செய்வீர்கள். மாலையில் உறவினர் வருகையால் குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய டிசைனில் ஆடைகள் வாங்கும் வாய்ப்பு ஏற்படும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். நண்பர்கள் உதவி கேட்டு வருவார். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளின் விருப்பத்தை நிறைவேற்றுவ வியாபாரத்தில் பணியாளர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். லாபம் எதிர்பார்த்தபடியே இருக்கும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். தந்தை வழியிலே ஆதாயம் கிடைப்பதுடன் செலவுகள் ஏற்படும். வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டாகும். சிலருக்கு வீட்டில் மராமத்து பணியின் காரணமாக உடல் அசதி உண்டாகும். உறவினருடன் ஏற்பட்ட மன வருத்தங்கள் நீங்கி சுமூகமான உறவு ஏற்படும். நண்பர்களால் உதவி உண்டு. வியாபாரத்தில் பாக்கி தொகை வசூலாகும். நட்சத்திர பலன். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் காரியங்கள் அனுகூலம் உண்டாகும் நாள். தந்தை வழியிலே ஆதாயம் கிடைப்பதுடன் செலவுகளும் ஏற்படும். வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டாகும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சிலருக்கு வீட்டில் மராமத்து பணியின் காரணமாக உடல் அசதி உண்டாகும். உறவினருடன் ஏற்பட்ட மன வருத்தங்கள் நீங்கி சுமூகமான உறவு ஏற்படும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நண்பர்களால் உதவி உண்டு. வியாபாரத்தில் பாக்கி தொகைகள் வசூலாகும். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். கடந்த கால இனிய அனுபவங்கள் நினைவு கூர்ந்து மகிழ்வீர்கள். பிள்ளைகள் பொறுப்புணர்வு அதிகமாகும். திடீர் பயணம் உண்டு. வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் வேலையாட்கள் ஒத்துழைப்பார்கள். உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். எதிர்பாராத உதவிகள் கிட்டும் நாள். நட்சத்திர பலன். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு கடந்த கால இனிய அனுபவங்கள் நினைவு கூர்ந்து மகிழ்வீர்கள். பிள்ளைகளுடைய பொறுப்புணர்வு அதிகமாகும். திடீர் பயணம் உண்டு. சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் வேலையாட்கள் ஒத்துழைப்பார். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். எதிர்பாராத உதவிகள் கிட்டும். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சவால்கள் விவாதங்களில் வெற்றி பெறுவீர்கள். சொந்த பந்தங்கள் தேடி வந்து பேசுவார். வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். வியாபாரத்தில் புது யுக்திகளை கையாள்வீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். அனுபவ அறிவும் சாதிக்கின்ற நாள். நட்சத்திர பலன். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சவால்கள் விவாதங்கள் வெற்றி பெறுவீர்கள். சொந்த பந்தங்கள் தேடி வந்து பேசுவார். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர் வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். வியாபாரத்தில் புது யுக்திகளை கையாள்வீர்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் உங்களுடைய உழைப்புக்கு பாராட்டு கிடைக்கும். அனுபவ அறிவும் சாதிக்கின்ற நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்றைய தினம் பேச்சில் மட்டும் நிதானத்தை கடைபிடியுங்கள். கணவன் மனைவிக்கு இடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்து போகலாம். வாழ்க்கை துணையின் உடல் ஆரோக்கியத்தின் மீது கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ளவும். சிலருக்கு தந்தை அல்லது தந்தை வழி உறவுடன் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்து போகலாம். தொழில் அல்லது வியாபாரத்தில் சோதனைகள் அதிகரித்து காணப்படும். உத்தியோகத்தில் அதிகாரிகளுடைய கோபத்திற்கு ஆளாகாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். உணர்ச்சி வசப்பட்டு எந்த முடிவும் எடுத்து விடாதீர்கள். பொருளாதார நிலை சற்று ஏற்ற இறக்கமாய் இருந்தாலும் கூட நீங்கள் அதனை சமாளித்து விடுவீர்கள். எனினும் எதிலும் சற்று கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டிய நாள். நட்சத்திர பலன். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் பேச்சில் மட்டும் நிதானத்தை கடைபிடியுங்கள். கணவன் மனைவிக்கு இடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடு வந்து போகலாம். புராட நட்சத்திரத்தை சார்ந்த வாழ்க்கை துணையின் உடல் ஆரோக்கியத்தின் மீது கூடுதல் கவனம் எடுத்துக் கொள்ளவும். சிலருக்கு தந்தை அல்லது தந்தை வழி உறவுடன் சின்ன சின்ன கருத்து வேறுபாடு வந்து போகலாம். தொழில் அல்லது வியாபாரத்தில் சோதனைகள் அதிகரித்து காணப்படும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளுடைய கோபத்திற்கு ஆளாகாமல் பார்த்துக் கொள்ளுங்கள்.
உணர்ச்சி வசப்பட்டு எந்த முடிவும் எடுத்து விடாதீர்கள். பொருளாதார நிலை சற்று ஏற்ற இறக்கமாக இருந்தாலும் கூட நீங்கள் அதனை சமாளித்து விடுவீர்கள். எனினும் எதிலும் சற்று கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டிய நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தெய்வ அனுகிரகம் நிறைந்த நாளாக இருக்கும். காரியங்களில் சிறு சிறு தடைகள் ஏற்பட்டாலும் முடிந்துவிடும். எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகள் பிடிவாதமாய் நடந்து கொள்வார். விட்டு கொடுத்து செல்வது நல்லது. நண்பரிடம் எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். வியாபாரத்தில் லாபம் இருந்தாலும் பணியாளருடைய செலவுகள் ஏற்படக்கூடும். நட்சத்திர பலன். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு தெய்வ அனுகிரகம் நிறைந்த நாளாக இருக்கும். காரியங்களில் சிறு சிறு தடைகள் ஏற்பட்டாலும் முடிந்துவிடும். எதிர்பாராத பண வரவுக்கு வாய்ப்பு. திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகள் பிடிவாதமாய் நடந்து கொள்வார்கள். விட்டுக் கொடுத்து செல்வது நல்லது. அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர் நண்பரிடம் எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். வியாபாரத்தில் லாபம் இருந்தால் பணியாளர்களுடைய செலவுகள் ஏற்படும். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். ஆனால் திடீர் செலவுகளால் கையிருப்பு கரையும். அக்கம் பக்கத்தில் இருப்பவருடன் இணக்கமாய் நடந்து கொள்வது நல்லது. வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி ஏற்படும். அதிகாரிகள் உங்கள் ஆலோசனை ஏற்றுக்கொள்வதுடன் பாராட்டவும் செய்வார். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்ததை விட கூடுதலாக இருக்கும். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். ஆனால் திடீர் செலவுகளால் கையிருப்பு கரை. சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுடன் இணக்கமாய் நடந்து கொள்வது நல்லது. வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி ஏற்படும். அதிகாரிகள் உங்கள் ஆலோசனை ஏற்றுக்கொள்ளவும் பாராட்டவும் செய்வார். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்ததை விட கூடுதலாக இருக்கும். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். ஒரே நாளில் நான்கு ஐந்து வேலைகளை பார்க்க வேண்டியது இருக்கும். தேவையற்ற வீண் அலைச்சல் ஏற்படும். அவசர முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் எதிர்பார்த்த பணம் தாமதமாய் வரும். உத்தியோகத்தில் அதிருப்தி உண்டாகும். விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். நட்சத்திர பலன். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஒரே நாளில் நான்கு ஐந்து வேலைகளை பார்க்க வேண்டியது இருக்கும். தேவையற்ற வீண் அலைச்சல் ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் அவசர முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் எதிர்பார்த்த பணம் தாமதமாய் வரும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் அதிருப்தி உண்டாகும். விழிப்புடன் செயல்பட வேண்டிய நாள். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன்.
நன்றி, வணக்கம்.